வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த வாரம் ரிலீஸ் ஆன மான்ஸ்டர் தி எட் கெயின் ஸ்டோரியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த முதல் சீசனில் மொத்தம் எயிட் எபிசோட்ஸ், ஒவ்வொரு எபிசோடும் ஒரு மணி நேரம் ஆவரேஜ் ரன்னிங் டைம் இருக்குது. அண்ட் இந்த சீரிஸ் தமிழ் டப்பிங்கோடய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் எக்கச்சக்கமான அடல்ட் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இதை ஃபேமிலியோட பார்க்க முடியாது. ஸோ ரிவ்யூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா அந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமே உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரிவ்யூக்குள்ளார போகலாம். ஸோ எட் கெயின் இவனோட வாழ்க்கை வரலாறு தான் இந்த படத்தோட கதை. இவன் ஒரு சைக்கோ, அதுவும் கொடூரமான சைக்கோ அப்படின்னு சொல்லலாம். இவனை எப்படி வந்து நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறதுனே தெரியாது, அந்த மாதிரியான ஒரு சைக்கோ. Because இவன் ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக பார்க்கவே வந்து ரொம்ப நல்ல பையன் மாதிரி இருப்பான். அம்மாவோட பாசத்தில் வந்து மயங்கி போன ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். அம்மா வந்து சில ரிலீஜியஸ் போதனைகளை கொடுக்கறதுனால இவன் சில விஷயங்களை உள்வாங்கி ஒரு சைக்கோவாக மாறுறான். இவனுக்கு ஒரு காதலும் இருக்கு, அதே சமயத்துல காமத்துல மூழ்கி போயிருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா மேல அந்த அளவுக்கு பாசம். அம்மா வந்து ஒருத்தன் தப்பா பேசிட்டான், அது அண்ணனா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி போட்டு தள்ளுற அளவுக்கு ஒரு சைக்கோ. பட் அதை வந்து தெரிஞ்சு பண்ணுவானா தெரியாம பண்ணுவானானே தெரியாது. இவன் என்ன மனநிலையில ஒரு விஷயத்த பண்ணுவான் அப்படின்றது அவனுக்கே தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சைக்கோ உண்மையாவே வாழ்ந்திருக்கான். அண்ட் அவனோட உண்மை கதை தான் இந்த monster the Ed Gein story. So இவனோட உண்மை கதையை பேஸ் பண்ணி தான் வந்து சைக்கோ ஆல்ஃபிரட் ஹிச்காக்கோட the world famous movie Psycho படத்தை வந்து எடுத்தாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம டெக்சாஸ் செயின்சா மாசக்கர் இருக்குல்ல, ஸோ அந்த படமும் இந்த எட் கெயினோட பேஸ் பண்ண ஸ்டோரி தான். ஸோ இந்த ரெண்டு படங்களையுமே வந்து இந்த சீரீஸ்க்குள்ளேயுமே வந்து சில சீன்ஸை வந்து அவங்க நான் லீனியராக சொல்லியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அவனோட கதையை வச்சு தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே வந்து இந்த சீரீஸில் அவங்களே நமக்கு ஸ்க்ரீன் பிளேல காமிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த சீரீஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை ஃபர்ஸ்ட் எட் கெயின் இந்த ஒரு கேரக்டர்ல நடிச்ச அந்த ஆக்டரோட ஆக்டிங் அப்படின்றது, இந்த வாழ்ந்திருக்காரே அந்த கேரக்டர்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆக்டிங்கு. நம்ம ஸ்க்ரீன்ல பாக்குறப்போ நிஜமாலே நீ ஆக்டரா இல்லை உண்மையாலுமே அந்த சைக்கோ தானே அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்திலேயே வந்து நமக்கு பார்க்க வைப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஆக்டிங் அப்படின்றது அந்த கேரக்டருக்கு கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கேரக்டருக்கு சான்ஸே கிடையாது. அட்டகாசமாக நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் நடிச்ச எல்லாருமே வந்து அருமையாக நடிச்சிருந்தாங்க. இந்த ஒரு கேரக்டருக்கு ரொம்ப ஆப்டான காஸ்டிங் அப்படின்றது இந்த சீரீஸ்ல பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த அம்மாவோட கேரக்டர் அவங்களோட கேரக்டருமே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அண்ட் அவங்களுமே வந்து செமையாக நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த சீரீஸோட லொக்கேஷன்ஸ், விஷுவல்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த ஒரு சைக்கோ கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லொக்கேஷன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு வைப்ல இருந்தது. அதுவுமே வந்து இந்த சீரீஸ் பார்க்குறப்போ தெரிஞ்சுது. ஆனால் அந்த சீரீஸோட அந்த எடிட்டிங் அப் பண்ணுறது உண்மையிலுமே நல்லா இருந்தது. பட் நிறைய இடங்கள்ல ஸ்லோவாக இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி பின்னாடி பேசலாம். பட் எடிட்டிங் அப் பண்ணுறது சில இடங்கள்ல நான் லீனியராக அந்த கதையை சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ரியலாக நடக்கிற அந்த சீனோட கனெக்ட் ஆகிற மாதிரியான சில எடிட்டிங்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது.
விஷுவல்ஸ் அண்ட் அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சினிமாட்டோகிராஃபி அருமையாக இருந்தது. இந்த சீரீஸோட பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா திரைக்கதை. கண்டிப்பாக நிறைய சூப்பரான டீட்டெயிலிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து குறைய சொல்ல முடியாது. பட் இந்த திரைக்கதையோட பேசிங் அப் பண்ணுறது இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து இங்கே பிரச்சனையே. ஒவ்வொரு எபிசோடும் ஒரு மணி நேரம் ஓடுது. பட் ஒவ்வொரு எபிசோடுமே நம்ம ஒரு படம் பார்க்குற அளவுக்கு ஒரு ஃபீல் அப்படின்றது கொடுக்குது. என்னதான் அந்த கேரக்டரை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சாலுமே பட் ஒவ்வொரு எபிசோடு முடியிறப்பையும் உண்மையாலுமே ஒரு தொய்வு அப்படின்றது நமக்கு தெரியுது. சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து அருமையாக இருந்தது. அண்ட் கடைசி ஃபைனலாக வரக்கூடிய அந்த ட்விஸ்ட்டாக இருக்கட்டும், அண்ட் ஒரு சீன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. பட் இதெல்லாம் தாண்டி நீங்கள் இந்த எட்டு எபிசோட் பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பொறுமை வேணும். அண்ட் இந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த சீரீஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீரீஸ் வந்து உங்களால் எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு எபிசோட் தாண்டதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் மற்றபடி இந்த சீரீஸ் அப்படின்றது ரொம்ப டீட்டெயிலிங்கோடு எடுக்கப்பட்ட ஒரு தரமான சீரியஸ் தான். பட் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். ஸோ இந்த சீரீஸ்க்கு என்னோட ரேட்டிங் வந்து டென்னுக்கு செவன் கொடுப்பேன். ஸோ நீங்கள் இந்த சீரீஸ் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சது பண்ணுறது கீழே கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.